அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத சில விருப்பங்களும் வேண்டுதல்களும் இருக்கும். இவை தாண்டி தீர்க்கவே முடியாத பல நோய்களும் கஷ்டங்களும் கவலைகளும் கடன் பிரச்சனையும் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு வழி வந்து நமக்கு கிடைச்சிராதா, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நாமளும் வந்து எல்லாரும் மாதிரியும் சந்தோஷமாக வாழ மாட்டோமா அப்படின்ட்டு நிறைய பேர் ஏங்கி தவிப்பாங்க. நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிற எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் காரணம் பார்த்திங்கன்னா நம்ம முற்பிறவியில் செஞ்ச அந்த பாவங்கள். இதை தான் வந்து கர்ம வினைகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த கர்ம வினைகள் தீர்வதற்காக தான் நம்ம நிறைய வந்து வழிபாடுகள் செய்வது, ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுவது, இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு வர்றது. இப்படி செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம கர்ம வினைகளும் குறையும், நமக்கான நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். இவை தாண்டி தினந்தோறுமே நீங்கள் வீட்டில் இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி எல்லா நாளும் எங்களால் இறை வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட சில விசேஷமான நாட்கள் வரும்போது அந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய சக்தி அந்த நாளுக்கு வந்து உண்டு. அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். எதுவும் செய்ய வேண்டாம், ஒரு சிம்பிளாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை அந்த முக்கியமான நாளில் நம்ம சொல்லும் போதே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறிடும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் தான் நாளைய நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்ச் மாதத்தின் 27ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைய நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குது. இந்த தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தேய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்மளோட கஷ்டங்கள் நீங்கணும்னு சொல்லி சிவபெருமானிடம் முறையிட்டு கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை அவர் நிறைவேற்றி தருவார். சூரியனை கண்ட பனி போல் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வியாழக்கிழமை நாளில் இந்த பிரதோஷமானது வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கோம், பணம் வந்து பெருகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் வழிபாடு செய்யும் போது நல்ல குபேரருக்கு நிகரான செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவசியம் வந்து ஒரு சில பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போகிறது அப்படிங்கிறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். எப்போவுமே சிவபெருமானுக்கு நம்ம வந்து பால் வாங்கிட்டு போவோம், தயிர் வாங்கிட்டு போவோம், இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவோம். ஆனால் நாளைய நாளில் நீங்கள் திருமஞ்சன பொடி அப்படின்னு சொல்லி கடைகளில் கேட்டிங்கன்னா வந்துட்டு கொடுப்பாங்க. அந்த திருமஞ்சன பொடியை வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகத்திற்கு கொடுக்கறது சிறப்பு. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வருங்க.
அதனால் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் இந்த பொருளை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா அர்ச்சகர் வந்து அபிஷேகம் செய்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம லேட்டாக போனோம் அப்படிங்கும்போது அந்த பொருட்கள் வந்து கோவில் தேவைக்கு பயன்படுத்திக்குவாங்க தான், இருந்தாலும் அந்த நாளில் அபிஷேகத்துக்கு வந்து அதை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம் இல்லையா? அதனால் வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே வந்து போங்க. திருமஞ்சன பொடி, அப்படி உங்கள் ஊரில் திருமஞ்சன பொடி வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது சந்தனம் இருக்குது இல்லையா, சந்தனம் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. வில்லை சந்தனமாக இருந்தாலும் சரி, பவுடர் சந்தனமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. எங்களுக்கு இந்த ரெண்டுமே வந்து வாங்க முடியாத சூழ்நிலையில் சிக்கிட்டங்க, எங்களுக்கு வந்து அந்த மாதிரி வாங்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இளநீர் வந்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா இந்த இளநீர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஊர்களில் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இளநீர் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகம் கொடுங்க. அந்த இளநீரை கொண்டு அபிஷேகம் செய்யும்போது சிவபெருமானுடைய மனமானது எப்படி குளிர்ச்சி அடையுதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்தால் நம்ம மனது வந்து குளிருமோ அதையெல்லாம் வந்து இறைவன் நடத்தி தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. அடுத்தது பூக்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, ஊமத்தை பூ, தாமரை பூ, மாதுளம் பூ, இந்த 4 பூக்களில் எந்த பூக்கள் கிடைச்சாலும் சரி நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் வாங்கிட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. அதுவும் மாதுளம் பூ கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த மாதுளம் பூக்களை கொண்டு நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் போது செல்வ ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மாதுளை மரமாகட்டும், பூக்களாகட்டும், கனியாகட்டும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அதை நம்ம சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கும்போது மகாலட்சுமி கடாட்சம் வந்து பெருகும், குபேர சம்பத்தும் வந்து கிடைக்கும். மேலும் சிவபெருமான் தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே வந்து செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவருக்கு நீங்கள் இந்த பூக்களை சமர்ப்பணம் பண்ணுறது அற்புதமான மாற்றத்தை, அதுவும் செல்வ நிலையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது எப்பவும் போல் வில்வ இலை வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. ஏன்னா சிவபெருமான் வில்வ இலை அப்படிங்கிறது பிரிக்க முடியாத ஒன்று. சரி, எங்களுக்கு வந்து ஊரில் பக்கத்தில் கோவில் வந்து இல்லை, சிவபெருமான் கோவில் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, போக முடியாத சூழ்நிலையில் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான் படம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த படத்தை வந்து தூய்மைப்படுத்திட்டு விபூதி பட்டை போட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. வில்வ இலை கிடச்சிதுன்னா வில்வ இலை வைங்க. இல்லைன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாதுளம் பூக்கள் பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் வெளியில் வந்து அந்த மரங்கள் எல்லாம் இருக்குது. அவங்கக்கிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு கூட பிஞ்சு இல்லாத மாதிரி வெறும் பூ மட்டும் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பூவாக நீங்கள் பறிச்சுட்டு வந்து சாமி படத்துக்கு வந்து வைக்கலாம். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது கலவை சாதமாக நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம். எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் அப்படின்ட்டு நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம். இல்லை எதுவுமே வைக்கலை அப்படிங்கும்போது வாழைப்பழம் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இதுவுமே இந்த வாழைப்பழம் இருக்குது இல்லையா, இதை வந்து கொஞ்சம் மசிச்சு இதில் வந்துட்டு நீங்கள் தேன் விட்டு பஞ்சாமிர்தம் மாதிரி வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வீட்டில் வச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை இடைவிடாது நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா 108 எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இந்த எண்ணிக்கை கணக்குக்காக நீங்கள் கொண்டக்கடலையோ நிலக்கடலையோ ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண பிறகு இந்த அர்ச்சனை முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த கவுண்டிங்காக வச்சுருந்த அந்த கடலையும் சுண்டலையும் வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ பசுமாட்டிற்கோ தானமாக கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா எந்த ஒரு இறை வழிபாடும் தானத்தில் முடியணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து முழு பலனும் கிடைக்கும்பாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. இல்லை நாங்கள் அர்ச்சனைக்கு இது போல் பொருட்கள் யூஸ் பண்ணலை, வாயில் மட்டும் சொல்லிக்கிறோன்னு நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு கைப்பிடி அரிசியோ இல்லை சர்க்கரையோ ஏதாவது ஒன்று நீங்கள் வெளியில் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவாக வந்து கொடுத்துருங்க. அடுத்தது நீங்கள் நாளை காலையில் எழுந்ததுமே ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்கள் ஒரு 3 முறையாவது உச்சரிச்சுட்டு உங்களுடைய நாளை தொடங்குறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். காலையில் எழுந்து நேரமாக குளிச்சுட்டும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை நாளைய நாளில் நீங்கள் பிரதோஷம் வந்து நாளைக்கு நமக்கு மாலை நேரம் வரைக்குமே இருக்குது இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் சொல்லலாம். வீட்டிலையும் சொல்லலாம், கோவில்லையும் சொல்லலாம். இருந்தாலும் காலையில் எழுந்த உடனேயும் சொல்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஒரு முறையாவது நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் தவிடு பொடியாகும். நீங்கள் என்னென்னவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு விருப்பப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் சர்வம் சிவமயமே போற்றி. ஓம் சர்வம் சிவமயமே போற்றி. ஓம் சர்வம் சிவமயமே போற்றி. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறையும் சொல்லலாம், அல்லது ஒரு முறையாவது நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இந்த மந்திரம் சொன்ன அடுத்த நிமிஷமே சிவபெருமானே வந்து நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணிக்குவார். இனி வந்து நாம் தான் அவர், அவர் தான் நாம். அப்போ நமக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே அவர் ஏற்றுக்கிட்டு நமக்கான நல்ல வாழ்க்கையை மட்டும் அவர் கொடுப்பாரு. நம்மளுடைய வாழ்க்கையை எந்த மாதிரியெல்லாம் வழிநடத்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லதோ அதை அவர் வழிநடத்தியும் செல்வார். இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, நாளைய நாளில் ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.